எல்லாத்துக்கும் வணக்கம். கடந்த ஒரு பன்னெண்டாந்தேதி T N P S C exam நடந்துச்சு. நடந்து நடந்துச்சு. ஆனால் வந்து நிறையா பேர் வாழ்க்கையில் வந்து நிறையா குழப்பத்தை வந்து ஏற்பட்டுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து தேனி மாவட்டம். தேனி மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு நிகழ்வு. நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்து நாங்கள் போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் வந்து நான் பதிவு செஞ்சுருப்பேன். ஒரு பையன் வந்து இறந்து போயிட்டாப்புல அப்படின்ட்டு பதிவு செஞ்சுருப்பேன். எதுக்கு வந்து நம்ம வந்து இறக்கணும்? ஆ நாங்களாம் வந்து வயதை கடந்து நாங்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்கோம். நாங்களே வந்து எந்த முடிவும் நாங்கள் வந்து தப்பான முடிவுலாம் நாங்களாம் எடுக்கவே இல்லை. ஆனால் அந்த பையன் வந்து கொஞ்சம் வயசு தான், இருபத்தாறு வயசு தான். ஆனால் இருபத்தாறு வயசுக்கு இந்த வயசில் வந்து எதுக்கு தப்பான முடிவு எடுத்தா அப்படின்ட்டு ரொம்ப ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. எத்தனையோ ஒன்றும் எவ்வளவோ வயசு இருக்குது. போரா போராடுறதுக்கான வயசு வந்து எவ்வளவோ வயசு இருக்குது. அந்த வயசெல்லாம் வந்து தொலைச்சிட்டு இப்போ வந்து அவர் வந்து தூக்கு போட்டு இறந்துட்டாப்புல. எதுக்கு இப்படி பண்ண அப்படின்னு தெரியல. அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து ரொம்ப கஷ்டந்தேன். ஏன்டா இருபத்தாறு வயசு வரைக்கும் வளர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு மகனை இழக்கிறது வந்து ரொம்ப மிகப்பெரிய கஷ்டம். உனக்கு கொஸ்டின் கஷ்டம்னா எங்களுக்கும் கொஸ்டின் கஷ்டம்தான், எல்லாத்துக்கும் கொஸ்டின் கஷ்டம்தான். அதில் வந்து நம்ம வந்து எப்படி வந்து கொஸ்டின் வந்து ஆன்சர் பண்ணி அதில் வந்து நம்ம வந்து எப்படி வேலைக்கு போகிறோம்ட்டு அதே முக்கியம். அதை விட்டு போட்டு இது வந்து தூக்கு போடுறது, மருந்தை குடிக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு தீர்வே இல்லை. அதனால் வந்து கண்டினியூஸாக நம்ம படிக்கணும், படிச்சுட்டே இருக்கணும். நாங்களாம் வயசை கடந்து முப்பத்தஞ்சு வயசை கடந்து நாங்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்கோம். உங்களை மாதிரி ஆளுகள்லாம் வந்து நாங்கள் வந்து முன்மாதிரியாக இருக்கோம். நாங்கள் வந்து அறிவுரை சொல்கிறோம், அறிவுரை சொல்லி நல்லா படிங்களா அப்படின்னு சொல்கிறோம், இந்த மாதிரி போங்கடா அப்படின்னு சொல்கிறோம். எங்களை வந்து ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்கிட்டு வந்து படிக்கிறாங்க, நல்லா வந்து போகிறாங்க, அந்த மாதிரி செய்கிறாங்க. எப்பயாச்சும் ஒரு தடவை வந்து நம்மளுக்கான எக்ஸாம் வந்து அமையும். அந்த எக்ஸாம் வந்து நம்மளுக்கான ஒரு வேலை வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ வந்து நம்ம வந்து போவோம். அதை விட்டு போட்டு வந்து தற்கொலைன்றது ஒரு முடிவே இல்லை. ஆ வெறும் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் போஸ்டிங், நாலாயிரம் போஸ்டிங்கு. இதுக்கு வந்து ஒரு டப்பாவை வந்து கேட்டாச்சு. அதுக்கு நம்ம எப்படி வந்து தயார்படுத்திட்டு நம்ம வந்து எப்படி போனோம்னு தெரியும். ஆனால் அவங்க வந்து எப்படி கொஸ்டின் வந்து கேட்டாங்கன்னு தெரியும். அந்த அளவுக்கு நம்ம வந்து எப்படி ஆன்சர் பண்ணணும்னு தெரியும். உனக்கு மட்டும் டப்பு இல்லை, எல்லா பத்துக்குமே இந்த டப்பு தான். எண்பது மார்க் எடுக்கிறதே வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. எண்பது எண்பத்தஞ்சுலாம் வந்து பெரிய விஷயமா இருக்குது. அந்த அளவில் வந்து நீ வந்து இந்த மாதிரி தூக்கு போட்டு தற்கொலை பண்ணுறது ரொம்ப கஷ்டம். கேள்விப்பட்டேன் நீங்கள் வந்து, நான் வந்து தேனி மாவட்டம், தேனி மாவட்டத்து பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பம், கம்பம் கூடலூரில் வந்து எவ்வளோ விவசாய ஒரு பூமின்னு தெரியும். மிகப்பெரிய விவசாய பூமி. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கேரளாவோட மலைச்சாரல் வந்து இங்கே எப்பயும் வந்து நம்ம வந்து அங்கே ப பட்டுக்கிட்டே இருக்கோம். எப்பயுமே வந்து கேரளாவோட மலைச்சாரல் வந்து அங்கே வந்து பட்டுக்கிட்டே இருக்கும். தோட்டத்து விவசாயம் இல்லாட்டியும் கூட காட்டு விவசாயமாச்சும் அவங்க பண்ணுவாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா மொச்சை போடுவாங்க, அவரை போடுவாங்க, ஏதாச்சும் ஒரு வழியில் வந்து அவங்க வந்து ஜெயிச்சிருவாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் விட்டு விட்டு T N P S சிக்கு வந்தாச்சு, எப்பயாச்சும் வேலை எடுக்கணும்னு தோணியாச்சு. இருபத்தாறு வயசு நான் ரொம்ப கம்மி தான். இன்னும் ரெண்டு வயசு மூணு வயசு போனால் கூட போயிட்டு போகுது. ஏதாச்சும் ஒரு வேலையை வந்து நம்ம வந்து எடுத்துடலாம், கண்டிப்பாக எடுத்துடலாம். இந்த முயற்சியை வந்து ஒரு அதிகமாக வந்து நம்ம பயன்படுத்தணும்னா அதிகமாக வந்து நம்ம வந்து எப்பயாச்சும் வேலையை வந்து நம்ம எடுத்துடலாம். அதை விட்டு போட்டு தற்கொலைன்றது ஒரு முடிவே இல்லை. நண்பர்களே, நம்ம என்ன நம்ம கூட இருக்கிற சகோதரர்கள்ட்ட சகோதரிகிட்ட வந்து நம்ம வந்து அட்வைஸ் பண்ணுறது என்னென்னா, யாருமே வந்து இந்த முடிவை வந்து எடுத்துடவே கூடாது. நம்ம வந்து படிப்போம், கண்டினியூஸாக படித்தோம்னா உடனே வந்து நம்மளுக்கு வந்து எல்லாமே வேலை வந்து இருக்குது. அதை விட்டு போட்டு தற்கொலை அப்படின்றது வந்து ஒரு முடிவே இல்லை. எவ்வளோ கஷ்டம்னு கஷ்டமாகவே எடுத்துகிட்டு பார்க்கட்டும், இப்படி வேணாலும் எடுத்துகிட்டு பார்க்கட்டும், நம்மளுக்குள்ள ஒரு ஒரு தானே போட்டி ஜெயிக்க போகிறோம். அதை விட்டு விட்டு தற்கொலைன்றது ஒரு முடிவாகுமா? அப்பா அம்மா வந்து வளர்த்து போட்டு இருபத்தாறு வயசில் தோக்குறது வந்து பிள்ளை ஒரு பிள்ளைய வந்து தோக்குறது வந்து எவ்வளோ பெரிய கஷ்டம். அவங்களுக்கு வந்து எவ்வளோ பெரிய மன சர்க்கிள் உண்டு பண்ணும். அவங்க வந்து எப்படியெல்லாம் நினைப்பாங்க. இருபத்தாறு வயசுன்றது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? ஒரு ஒன்று டு அஞ்சு வயசு வரைக்கும் பிள்ளைகளை வளர்க்குறதே வந்து அப்படியே பொத்தி பொத்தி வளர்ப்பாங்க. பொத்தி பொத்தி வளர்க்குற போது வந்து அப்படியே ரொம்ப வந்து இந்த இது பறவைகள் வந்து அந்த குஞ்சுகளை வந்து அடை காக்கிறது போல் வந்து அதேமாதிரி வளர்ப்பாங்க. செல்லமாக வளர்த்துட்டு ஒரு இருபத்தாறு வயசில் வந்து தன்னோட பிள்ளைகளை வந்து தொலைக்கிறது வந்து எப்படி கஷ்டம் இருக்கும். அதை வந்து நம்ம வந்து எல்லாமே யோசிக்கணும். யோசிச்சு வந்து நாங்களாம் வயசை கடந்துட்டோம், கடந்துட்டாலும் கூட நாங்கள் போராடுறோம், போராடிக்கிட்டே தான் இருப்போம். எப்பயாச்சும் ஒரு வேலையை வாங்கிடுவோம் அப்படின்னு. வேலையை வாங்கிட்டு அதுக்கப்புறம் எல்லாமே நல்லாவே நடக்கும். பல வாக்கில் பேசுவாங்க நம்மளை, பல வாக்கில் திட்டுவாங்க. நம்ம வந்து ஒரு மதிப்பே வந்து எங்கேயுமே இருக்காது. இருக்காட்டி போ, போயிட்டு போ. நம்ம வந்து இறங்கியாச்சு, T N P S C கொண்டு இறங்கியாச்சு. அதுக்கான வந்து போராட்டத்துக்கு வந்து தயாராச்சு, போராடிக்கிட்டும் இருக்கோம். ஆனால் வந்து போராடிக்கிட்டு இருக்கும்போது வந்து நம்ம வந்து இந்த மாதிரி இதெல்லாம் ஒரு இடைச்சற்கள் வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? அதெல்லாம் ஆகவே கூடாது. அதெல்லாம் வந்து வேறு எது எப்பா நீ என்ன ஒரு ரெண்டு எக்ஸாம் மூணு எக்ஸாம் எழுதிருப்பியா? ரெண்டு எக்ஸாம் மூணு எக்ஸாம்லாம் வந்து தோல்வி அடைஞ்சிட்ட நீ வந்து உயிரை மாற்றிக்கணுமா? நாங்களாம் இருபது இருபத்தஞ்சி எக்ஸாம் எழுதிட்டு போயிட்டே இருக்கோம். நம்மளுக்கான எக்ஸாம் வந்து அமையும். அந்த எக்ஸாமில் வந்து அமைஞ்சா நம்மளுக்கான ஒரு வேலை வாய்ப்பு அமையும், அடுத்த கட்ட நடவடிக்கையும் எல்லாமே வந்து சிறப்பாக அமையும் அப்படின்னு நினச்சி நம்ம போயிட்டுருக்கோம். எந்த விதத்துலையும் பெற்றோருக்கு வந்து துன்பத்தை வந்து தரவே கூடாது. ம் மூணு வருஷம் நீ படித்த, நீ வந்து மூணு வருஷத்தில் வந்து எல்லாமே இழந்த, சொ நமது வருமானத்தை எல்லாத்தையுமே இழந்திருப்ப. நாங்களாம் வந்து பத்து பாஞ்சு வருஷமாக வந்து இந்த இதில் T N P S C ஃபீல்டில் தமிழ்நாடு யூனிஃபார்ம் சர்வீஸில் இந்த மாதிரிலே நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம். சம்பாத்தியம் இல்லை, எதுவுமே இல்லை. நாங்கள் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கோம். இருந்தாலும் கூட நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் வந்து நான் வந்து இந்த மாதிரி ஒரு சிரமத்தை உண்டு ஒன்றும்னு எந்த எப்பயுமே வந்து எந்த எண்ணத்தையும் அந்த வந்து அங்கே கை போட்டு கையில் வந்து பிடிச்சது இல்லை. என்னை போல் வந்து பல பேர் இருக்காங்க. நான் அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன். அதில் வந்து ஒரு பத்து பதினோரு பேர் வந்து கமெண்ட் பண்ணாங்க. நானும் ப்ரோ இந்த மாதிரி நாற்பத்தொரு வயசாச்சு, இந்த மாதிரி முப்பத்தெட்டு வயசாச்சு, முப்பத்தஞ்சு வயசு ஆகி போச்சு, இந்த மாதிரி நான் வந்து போராடிக்கிட்டே இருக்கேன் அப்படின்ற மாதிரி எல்லாமே வந்து சொன்னாங்க. சொன்னாங்க எல்லாமே கஷ்டம் இந்த மனசு தான். ஒரு கால்பர் போச்சுன்னா மூணு வருஷம் போகுது. இந்த கால்பர்லேயே நம்ம ஒரு வேலையை பிடிச்சிருவோம், அடுத்த கால்பர்லேயே மூணு ஒரு வேலையை பிடிச்சிருவோம் அப்படின்னா போயிட்டே இருக்குது. மூணு வருஷம், நாலு ஆறு வருஷம், பன்னெண்டு வருஷம் அப்படின்னு போயிட்டே இருக்குது. போயிட்டே இருந்தால் வயசு போயிட்டே இருக்குது. நம்மளுக்கு என்ன பொண்ணு தருவாங்களா? தரவே மாட்டாங்க. ஒரே சொல்யூஷன் வந்து நம்ம வந்து வேலையை வாங்குறது. இதை விட்டு நம்ம வெளியே போனோம்னா நம்ம தோற்றோம். தோ வெளியே போகாமல் நம்ம வந்து போராடிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக வந்து நம்ம ஜெயிச்சிருவோம். நம்ம வந்து நம்மளுக்கான சோர்ஸ் வந்து எல்லாமே கிடச்சிரும். நம்ம வந்து எப்படி தூய்மையான ஆளுன்ட்டு நம்ம வந்து கன்ஃபார்மாக வந்து நம்ம காட்டிடுவோம். இதை விட்டு வெளியே போனாத்தே வந்து இவன் எங்கிட்டு போய் சுற்றிட்டு தெரிஞ்சானோ, என்ன வேலை பண்ணானோ, எதுவுமே பண்ணாமல் வேலையும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் இப்படி ஊரை சுற்றிட்டு தெரிஞ்சா இவன் வந்து இப்படி கிடைக்க அப்படின்ட்டு வந்து நம்ம வந்து அடிமட்டமாக பேசுவாங்க. ஆனால் வந்து அதெல்லாம் வந்து நிலைநிறுத்துறதுக்கு ஒரு என்னன்னா ஒரு வேலை வாய்ப்பு தான். வேலை வாய்ப்பை வந்து நம்ம உண்டு பண்ணிட்டோம்டா யாரும் பேசாதவனும் பேசுவியான், ஓடி நம்மளை வந்து தெரிச்சவனும் பேசுவியான். அதனால வந்து ஒரு வேலை வாய்ப்பு வந்து உண்டு பண்ணுறது உண்டு நீ உண்டுட்டோம்னு வச்சுக்க, அது மாதிரி ஒரு வந்து மிகப்பெரிய ஒரு எதுவுமே இல்லை. நம்ம வந்து இறங்கியாச்சு. இதை விட்டு வந்து நம்ம வந்து வெளியே போக முடியாது. இதை விட்டு போய் வந்து நம்ம வந்து கூலி வேலை செஞ்சு இப்படி பிழைக்கவும் முடியாது. ஒருத்தவங்கள்ட்ட வந்து ஒரு பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு இருபதாயிரம் ரூபாய்க்கு வந்து சம்பளத்துக்கு வந்து வேலை செஞ்சு அவங்க சொல்கிறத நம்ம வந்து கேட்குறதுக்கான ஒரு அந்த கட்டாயத்துலேயும் நம்ம இருக்க மாட்டோம். எப்பயாச்சும் படிச்சுடுவோம். படிச்சுட்டு வந்து வந்து வேலை வாய்ப்பை வந்து உருவாக்கி நம்மளுக்கான ஒரு இது வந்து உண்டு பண்ணிடுவோம். நம்மளுக்கான வந்து கல்யாணம் எல்லாமே வந்து எந்த வயசுலேயும் அது வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும். நாற்பது வயசுனாலும் நாற்பத்தொரு வயசானா, இருபத்தஞ்சி வயசானா, இருபத்தாறு வயசானா எப்பயுமே வந்து ஒரு கல்யாணம்ன்றது நடக்கும். நம்மளுக்கான ஒரு பொண்ணு வந்து ஆண்டவன் அருளால் வந்து நியமிச்சிருப்பாங்க. அந்த வழியில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கான அந்த தேடல் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அதனால் வந்து வந்து நம்ம வந்து படிப்பை மட்டும் விட்டுறவே கூடாது. விட்டுட்டு ஓடி ஓடி ஒளிஞ்சோம்னு வச்சுக்கோங்க, நம்ம தோத்தோம், நம்ம போச்சு, லைஃபே போச்சு. இவ்வளோ வந்து இங்கே போய் படித்தான்ப்பா, அந்த ஊரில் போய் படித்தான்ப்பா, அங்கே போய் படித்தான்ப்பா, படிச்சுட்டு கடைசியில் பார்த்தா கூலி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கானப்பா அப்படின்ட்டா எப்படி இருக்கும்? இந்த மாதிரி வேலை பார்த்தானப்பா, அங்கிட்டு இங்கிட்டு ஓடணுனப்பா, படித்தானப்பா, ஒரு வேலையை வாங்கிட்டு உண்டு பண்ணிட்டு நல்லபடியாக வந்து குடும்ப குட்டியோட ஒரு கல்யாணத்தை முடிச்சா கல்யாணம் குடும்பத்தை குட்டியோட நல்லா இருக்கானப்பா அப்படின்றது எப்படி இருக்கும்? அதனால் வந்து கடுமையாக வந்து போராடுவோம், போராடிட்டே இருப்போம். தற்கொலைன்றது முடிவல்ல. எல்லாத்துக்கும் வந்து நம்ம சொல்கிறது என்னென்னா கண்டினியூஸாக வந்து வந்து போராடிட்டே இருக்கணும், படிச்சுட்டே இருக்கணும். எல்லாத்துக்கும் வணக்கம்.